அண்மைச் செய்தி. திருச்சி பத்தாவது வார்டு பகுதியில் கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்த குழந்தை உட்பட மூன்று பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். மின்னப்பன் தெருவில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் குழந்தை உட்பட மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். இச்சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அமைச்சர் கே என் நேருவின் தொகுதிக்குட்பட்ட உறையூர் பத்தாவது வார்டு பகுதியில் நேர்ந்த இந்த சம்பவத்தால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது திருச்சி செய்தியாளர் இளவரசன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். இளவரசன், விரிவான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாகமா, திருச்சி மாநகராட்சிக்கு உட்பட்ட பத்தாவது வார்டு, அதாவது மின்னப்பன் தெரு, பணிக்கன் தெரு, காமாட்சி அம்மன் தெரு, நெசவாளர் தெரு, காளையன் தெரு உள்ளிட்ட பகுதிகளில் வந்து கடந்த பதினஞ்சு நாட்களுக்கு மேலாக குடிநீர்ல வந்து கழிவு நீரும் கலந்து வந்தது. இது குறித்து மாநகராட்சியிடம் கடந்த பதினஞ்சு நாட்கள் முன்பு முறையிட்டாங்க. அதற்கு பிறகு முறையிட்டாங்க. ஆனா எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத நிலையில அந்த பகுதியில இருக்கிற மக்கள் வந்து அந்த நீரையே பருகி வந்த நிலையில இன்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வாந்தி பேதி ஏற்பட்டு தற்பொழுது திருச்சி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை ஈடுப சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தற்பொழுது மூன்று வயது குழந்தை உள்ளிட்ட மூன்று பேர் வந்து தற்போது உயிரிழந்துள்ளனர். குறிப்பாக மூன்று வயது குழந்தை உள்ளிட்ட லதா மற்றும் உள்ளிட்ட மூன்று பேர் மூன்று பேரும் பெண்கள் உயிரிழந்த நிலையில் தற்பொழுது ஆத்திரமடைந்த பொதுமக்கள் அந்த சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த கழிவுநீருடன் குடிநீர் கலந்து வந்தது ஏதோ திருச்சி மாவட்டத்தின் கடைக்கோடி பகுதிகளில் திருச்சி மா மாநகராட்சியினுடைய மத்திய பகுதி, குறிப்பாக திருச்சி மேற்கு தொகுதியில வந்து சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு தற்பொழுது தமிழக நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்கும் அவருடைய தொகுதியில தான் அந்த அவலம் நடந்துள்ளது. மூன்று அதாவது குழந்தை உள்ளிட்ட மூன்று பெண்கள் உயிரிழந்துள்ளதால் அந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் அனைவரும் தற்பொழுது மாநகராட்சி கண்டித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து இந்த பகுதியில் பரபரப்பாக உள்ள நிலையில் தற்பொழுது மாநகராட்சி அதிகாரிகள் அந்த பகுதியில் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை வந்த நிலையில் அவர்களை இதற்கு உயிரிழப்புக்கு பிறகு எதிர்த்து வருகிறார்கள் என தொடர்ந்து குற்றம் சாட்டி மறியல் போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதால் திருச்சி மாநகரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே திருச்சி மாநகராட்சியில் பல்வேறு பகுதியில் இது போன்ற வந்து குடிநீருடன் கழிவுநீர் கலந்து வந்து பல்வேறு தொற்று நோய் ஏற்பட்டது. பல உயிரிழப்புகள் அங்காங்கே ஏற்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது ஒரே நாளில் ஒரே பகுதியில வந்து மூன்று பேர் இழந்த சம்பவம் வந்து மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் தொடர்ந்து உயிரிழப்புகள் அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுவதால் திருச்சி மாநகராட்சியில் பல்வேறு பகுதியிலும் பொதுமக்கள் வந்து இனி மாநகராட்சி குடிநீரை குடிக்கலாமா வேண்டாமா என்ற ஒரு அச்சத்தில் இருக்கின்றனர். உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி இளவரசன்.